21 நாள்ல சாகுபடி, கையில கொட்டுற லட்சக்கணக்கான துட்டு. என்ன சொல்றீங்க? இந்த கீரைக்கு இவ்ளோ மவுசு இருக்கா? இதுல இவ்வளவு மருத்துவ குணங்கள் வேற இருக்கா? கீரை சாகுபடியில லட்சங்களை அள்ளும் விவசாயிகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அதோட சுற்று வட்டார பகுதியில விவசாய நிலத்துல அதிக அளவு விவசாயிகள் ரொம்ப ஆர்வமா இந்த வகையான கீரை தண்டை பயிரிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நார் சத்து உணவா கருதப்படுற சிவப்பு தண்டு கீரை ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பெருங்குடல் புற்றுநோய், நீரிழிவு நோய், அதிக கொழுப்பு, எடை குறைத்தல் இப்படி பல விஷயங்களுக்காக இந்த சிவப்பு தண்டு கீரையானது ரொம்ப பயனுள்ளதா இருந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. பல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கீரையானது தினசரி சந்தையில பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. கடந்த 2 மாசங்களுக்கு முன்னாடி இந்த கீரை தினசரி சந்தையில ஒரு கட்டோட விலை 30 ரூபாயில இருந்து 50 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகிட்டு வந்துகிட்டு இருந்தது. இப்போ சிவப்பு தண்டு கீரைகள் விளைச்சல் அதிகரிப்பு காரணமா தினசரி கீரைகள் சந்தையில சராசரியான விலைக்கு விற்பனை ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு. விலை குறைவு அடைஞ்சாலும் பல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கீரைகள்ல பொதுமக்கள் ரொம்ப ஆர்வத்தோட வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூளகிரியில சுற்று வட்டார பகுதிகளில் பயிரிடப்பட்ட சிவப்பு தண்டு கீரைகளை விவசாயிகள் அறுவடை செஞ்சு தினசரி சந்தைகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு 100 கட்டு வரைக்கும் கிடைக்கிறதாகவும் அதை சந்தை மதிப்பீட்டுல கட்டுக்கு 30ல இருந்து 50 ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கிறதாகவும் விவசாயிகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சென்ட்டுக்கு 100 கட்டு கீரை கிடைக்கும் போது ஏக்கர் கணக்குல 10,000 கட்டுக்கு மேல வரும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தலா ரூபாய் 3 லட்சம் கிடைச்சாலும் செலவினங்கள் போக கையில 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் நிக்குது அப்படின்னு விவசாயிகள் பெருமிதமா தெரிவிச்சிருக்காங்க. தண்டுக்கீரையில இன்னும் பல நன்மைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி எங்களுக்கும் தெரிவிங்க. அண்ட் மறக்காம Behindwoods Air News follow பண்ணிக்கோங்க.
மலைகளும் மண்ணில் விழும் பொழுது மலைகளை தானே எழுப்பிடுது. வேங்கை வாழ்ந்த காட்டிலே வேங்கை வந்து நீரப்பிடும் கதையோ. ஓ, அரசன் நானோ. கோபம் ஒன்று எரியுதோ, முட்டும் பகை முடியுதோ, விட்டு வைத்த களத்திலே சிங்கம் ஒன்று நுழையுதோ. எழுந்து வா, எழுந்து வா.